வணக்கம். ரஷ்யாவின் நேரப்படி இன்று முற்பகல் பதினொன்று இருபத்தைந்து அளவில் இந்த நிலநடுக்கம் பதிவாகி இருக்கின்றது. இதனைத் தொடர்ந்து பசிபிக் சமுத்திரம் முழுவதும் சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. ஜப்பான், ரஷ்யா மற்றும் அமெரிக்காவின் சில பகுதிகளில் சுமார் இரண்டு மில்லியன் மக்களை அங்கிருந்து வெளியேறுமாறும் உத்தரவிடப்பட்டது. அதேபோன்று சீனா, Philippines, Indonesia, New Zealand, Peru மற்றும் மெக்சிகோ வரை கூட எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டில் ரஷ்யாவின் கம்சட்கா தீபகற்பத்தில் ஒன்பது ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் ஏற்கனவே பதிவாகி இருந்ததும் இங்கு குறிப்பிடத்தக்கது. இந்த நிலநடுக்கத்தினால் ரஷ்யாவின் பல பகுதிகளும் பாதிக்கப்பட்டதுடன் கட்டிடங்கள் உள்ளிட்ட பல நிர்மாணங்களுக்கு சேதங்கள் ஏற்பட்டிருந்தன. ரஷ்யாவின் வைத்தியசாலையொன்றில் சத்திர சிகிச்சை நிலையத்தில் பொருத்தப்பட்ட சிசிடிவி கேமராவில் நிலநடுக்கத்தினால் ஏற்பட்ட பாதிப்புகள் குறித்து பதிவாகியிருந்தது. இதில் பலர் காயமடைந்த போதிலும் மரணங்கள் பதிவாகவில்லை. நிலநடுக்கத்தின் பாதிப்பினால் அமெரிக்கா மற்றும் ஜப்பானின் பல பகுதிகளுக்கு சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டதுடன் அந்த பகுதிகளிலிருந்து வெளியேறுமாறு மக்களுக்கு உத்தரவிடப்பட்டது. ஈக்குவடோர், ஹவாய் தீபகற்பத்தின் வடமேல் பிராந்தியம், ரஷ்யாவின் சில கடற்பிராந்தியங்களில் கடலலைகள் மூன்று மீட்டர் உயரம் வரை எழக்கூடும் என அமெரிக்க சுனாமி எச்சரிக்கை நிலையம் எச்சரித்திருந்தது. சிலி, கோஸ்டாரிக்கா, ஹவாய், ஜப்பான் மற்றும் பசிபிக் சமுத்திரத்தில் உள்ள தீவுகளையும் சுனாமி அலைகள் தாக்கக்கூடும் என அமெரிக்க சுனாமி எச்சரிக்கை நிலையம் எச்சரித்தது. Australia, Colombia, Mexico, New Zealand, Tonga மற்றும் தாய்வான் உள்ளிட்ட பல பகுதிகளில் உள்ள கடற்பிராந்தியங்களில் கடல் அலைகள் பல மீட்டர்களுக்கு உயரக்கூடும் என தெரிவிக்கப்பட்டது. நிலநடுக்கத்தை தொடர்ந்து ரஷ்யாவின் கம்சட்கோ தீவகத்தின் கடற்கரைகளில் மூன்று முதல் நான்கு மீட்டர் வரை சுனாமி அலைகள் எழுந்ததாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. கிழக்கு ரஷ்யாவின் குரில்ஸ் தீவுகளில் பல தடவைகள் சுனாமி அலைகள் எழுந்ததாகவும் ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன. தொடர்ந்து ஏற்படக்கூடிய நிலநடுக்கங்கள் தொடர்பிலும் ரஷ்ய அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்தனர். ஹவாயில் சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டதுடன் அந்த பகுதியில் உள்ள மக்களை மலைப்பகுதிகளுக்கு செல்லுமாறும் அறிவுறுத்தப்பட்டிருந்தது. சுனாமி அலைகள் கரையோரங்களுக்குள் நுழையக்கூடும் என எச்சரித்து ஹவாயில் சைரன் ஒலியும் எழுப்பப்பட்டது. நிலநடுக்கத்தினால் ஜப்பானின் ஹொக்கைடோ பிராந்தியத்தின் வடக்கு மற்றும் வடகிழக்கு பகுதிகளை சுனாமி அலைகள் தாக்கக்கூடும் என்பதுடன் கரையோர பகுதிகளில் வசிக்கும் மக்களை அங்கிருந்து வெளியேற்றுவதற்கும் நடவடிக்கை எடுக்கப்பட்டது. ரஷ்யாவில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தில் விடுக்கப்பட்ட சுனாமி எச்சரிக்கையை தொடர்ந்து ஃபுகுஷிமா டாய்ச்சி மற்றும் ஃபுகுஷிமா அணுமின் நிலையங்களில் இருந்த ஊழியர்கள் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டனர். இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு ஜப்பானை தாக்கிய ஒன்பது தசம் பூஜ்ஜியம் மேக்னிடியூட் அளவிலான நிலநடுக்கம் மற்றும் சுனாமியினால் ஃபுகுஷிமா டாய்ச்சி அணுமின் நிலையம் பாரிய அளவில் பாதிக்கப்பட்டது.
இதற்கமைய தமது நாட்டு மக்களை அவதானத்துடன் செயற்படுமாறு ஜப்பான் அறிவுறுத்தியது. சுமார் ஒன்று தசம் ஒன்பது மில்லியன் மக்களை வெளியேறுமாறு உத்தரவிடப்பட்டதாக ஜப்பான் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.